நம்ம உண் சாப்பிட்ற உணவில் முக்கியமான உணவுகள் வந்து கார்போஹைட்ரேட், மாவு பொருள், அடுத்தது புரோட்டீன் புரதம், அடுத்தது கொழுப்பு ஃபேட். மூணு தான் முக்கியமான major ingredients. Carbohydrate, protein, fat. Carbohydrate ஒரு எண்பது சதவீதம், புரோட்டீன் ஒரு முப்பது சதவீதம், ஃபேட் ஒரு இருபது சதவீதம் நம்ம உணவில் அப்ராக்சிமேட்டாக இருக்குது. ஒன்று ஒன்று காம்ப்ளெக்ஸ் ஃபார்மில் இருக்குது. அது வந்து அப்படியே நீங்கள் உடலில் சேர முடியாது. அப்போ என்ன, ஜீரண மண்டலம் அதுக்கு தான் ஆண்டவன் உருவாக்கி வச்சுருக்கான். காருக்கெலாம் பெட்ரோல் போட்டால் அப்படியே பெட்ரோல் ஓடிக்கிட்டு இருக்கும், டீசல் போட்டால் டீசல் அது பாட்டில் வண்டி இன்ஜினுக்கு போயிடும். இங்கே அப்படி கிடையாது. நீங்கள் போடுறது வந்து குரூட் ஆயில், அது பிரிக்கணும், தனித்தனியாக பிரித்து ஓடணும். பெட்ரோல் வண்டினா பெட்ரோலு, டீசல்னா டீசல், அந்த மாதிரி பிரிக்கிறதுல நமக்கு வந்து ரீஃபைனரிஸ் இருக்குல்ல, சுத்திகரிப்பு ஆலைலாம் இருக்குல்ல, அந்த மாதிரி உள்ள ஃபேக்ட்ரி இருக்குது நமக்கு. என்ன பண்ண, ஜீரண மண்டலத்தில் கார்போஹைட்ரேட் உள்ளே போச்சுன்னா சலைவரி கிளாண்ட், இங்கே அமைலேஸ்ங்கிற ஒரு என்சைம், ஒரு நொதிப்பொருள் வந்து அந்த மாவு பொருள் மேலே ஆக்ட் பண்ணுது. ஆக்ட் பண்ணி அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உடச்சி எடுத்து குளுக்கோஸாக மாற்றிடுது. குளுக்கோஸ் தான் பெட்ரோல். நம்ம உபயோகப்படுத்தக்கூடிய எனர்ஜி வந்து குளுக்கோஸ். அதை என்ன நம்ம பாவம் டைரெக்டாக இப்போ ரன்னர்ஸ் எல்லாம் ஓடுறவங்கெல்லாம் ஓடுறவங்க இன்ஸ்டன்ட் எனர்ஜிக்கு என்ன எடுப்பாங்க, குளுக்கோஸு. உள்ளே போச்சுன்னா டாக் இன்ஸ்டண்ட்டாக எனர்ஜி வந்துடும். மற்றபடி நீங்கள் எதை சாப்பிட்டாலும் அது உடஞ்சி குளுக்கோஸாக மாறி தான் ரத்தத்தில் வரும். எப்படி நமக்கு வாயிலே டைஜஷன் ஆகுது, அதனால தான் மென்று சாப்பிடணும். நிதானமாக மாவு பொருளை சாப்பிடும்போது நிதானமாக சாப்பிடணும். வாயிலே நாற்பது சதவீதம் டைஜஷன் முடிஞ்சிடும். இப்போ நம்ம அம்மாலாம் அரிசி ஊற போட்டிருப்பாங்க, இட்லி தோசைக்கு அரிசி ஊற போட்டிருப்பாங்க. நம்ம போய் நைஸாக எடுத்து வாயில் போட்டு அரைச்சிக்கிட்டே இருப்போம். அரைக்கும் போது ஒரு இனிப்பு வருதுல்ல, என்ன ஆகுது, அந்த ஸ்டார்ச்சு கார்போஹைட்ரேட் அங்கே அரிசியில் உள்ள ஸ்டார்ச் வந்து குளுக்கோஸாக மாறிடுது. அதான் அந்த என் சலைவா, நம்முடைய வாய் எச்சிலேயே அந்த ஆக்ஷன் இருக்குது. அது தாண்டி கீழே போச்சுன்னா ஹிப்பாட்டிக் ஹிப்பாட்டிக் அமைலேஸ் வரும், லிவர்லேருந்து வரும், பேங்கரியாட்டிக் அமைலேஸ் வரும். இதெல்லாம் சேர்ந்து அந்த கார்போஹைட்ரேட்டை உடச்சி எடுத்து குளுக்கோஸாக மாற்றி ரத்தத்தில் உள்ளே தள்ளிடும். இந்த கார்போஹைட்ரேட் என்ன பண்ணுவோம், எனர்ஜி எங்கே தேவையோ அங்கங்கே உடலில் உறுப்புகள் எல்லாம் மேலே நடந்துக்கிட்டு இருக்கல எல்லாத்துக்கும் குளுக்கோஸ் தான் எனர்ஜி. இந்த குளுக்கோஸு இல்லாதப்போ டயர்டாயிரும். மூளை வந்து குளுக்கோஸை மட்டும்தான் எடுத்துக்கும். என்ன பண்ணால் அப்சார்ப் ஆகணுமே, உறிஞ்சப்பட்டு குளர் உறிஞ்சிகளால் உறிஞ்சப்பட்டு டைரெக்டாக லிவருக்கு போகும். லிவரில் போய் அங்கங்கே எங்கெங்கே டிஸ்ட்ரிபியூஷனும் அங்கங்கே போயிட்டுருக்கும். இன்சுலின் வந்து அதை அதை சக்தியாக மாற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எக்ஸஸாக இருக்குன்னா இன்சுலின் என்ன பண்ணும், எக்ஸஸாக குளுக்கோஸ் அவ்வளோத்தையும் ஃபேட்டாக மாற்றி தொந்தியாக மாற்றிடும்.
தொந்தி வருதுன்னா என்ன அர்த்தம்? எக்ஸஸாக கார்போஹைட்ரேட் சாப்பிட்றோன்னு அர்த்தம். எக்ஸஸாக மாவு பொருள், பெட்ரோல் வண்டி ஓடாமல் பெட்ரோல் ஓடுதுன்னு அர்த்தம், பெட்ரோல் போடுறோன்னு அர்த்தம். அவ்வளோ இங்கே சைடில் பிதுங்கிட்டு வரும் டேங்கு. அதனால் அந்த கார்போஹைட்ரேட் வந்து இப்படி போயிடுது. புரோட்டீன் வந்து புரத பொருட்களுக்கெல்லாம் அதுக்கு வந்து அந்த என்சைமேட்டிக் ஆக்ஷன் லிவர்லேருந்து தான் வருது. லிவரும் புரோட்டியேஸுங்கிற என்சைம் வருது, லிவர்லேருந்தும் கணையத்துலேருந்தும் வருது. புரோட்டியேஸ் புரோட்டீனை உடைச்சி அமினோ ஆசிடுங்கிற அந்த சின்ன சின்ன செங்கல் மாதிரி ஆக்கி அதை லிவரில் தள்ளிடுது. அப்போ எங்கெங்கெல்லாம் ரிப்பேர் ஒர்க் இருக்கோ அங்கெல்லாம் இது போகுது. ரிப்பேர் ஒர்க்கு நிறையா ஹார்மோன்ஸ் நொதி பொருட்கள் உற்பத்தி பண்ணுறதுக்கெல்லாம் புரோட்டீன் வேணும், அதெல்லாம் இங்கேருந்து போகுது. புரோட்டீன் வந்து போகுது. ஃபேட்டு வந்து அதுக்கு வந்து லைப்பேஸுங்கிற என்சைம் இருக்குது, அதுவும் கல்லீரல்லேருந்தும் கணையத்துலேருந்தும் வரும். உடைஞ்சி அது அமினோ ஆசிடு, அது வந்து ஃப்ரீ ஃபேட்டி ஆசிடாக மாறிடும். கொழுப்பு அமிலங்கள் கொழுப்பு அமிலங்களாக மாறி வந்து லிவருக்கு போய் அங்கேருந்து ப்ராசஸ் ஆகி எங்கெங்கெல்லாம் தேவையோ அங்கே போகுது. இதுதான் ப்ராசஸ். அது வந்து ஸ்டமக்கில் ஒன்றும் டைஜஷன் நடக்காது. ஆசிடு தான். அதில் நீங்கள் போடுற உணவில் உள்ள ஏதாவது கிருமிகள் இருந்தால் அதை அழிக்கிறதுக்கு தான் ஆசிட் அந்த வேலை நடக்கும். மற்றபடி ஸ்லோவாக அதை மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி காங்கிரீட் போடுறதுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணுறதுல மிஷின் அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி அப்படியே சுற்றி சுற்றி அந்த ஆசிடோடு மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கவலம் கவலமாக கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே தள்ளிக்கிட்டே இருக்கும். சாதாரணமாக நீங்கள் சாப்பிட்ற உணவு வந்து ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்தில் வெளியில் போயிடும். இதே இது நீங்கள் ஆயிலி ஃபுட்டாக சாப்பிட்டீங்கன்னா டைஜஷன் லேட் ஆகும். பிரியாணி சாப்பிட்டீங்கன்னா நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஆகும் ஸ்டமக்லேருந்து எம்டி ஆகிறது. அதனால் ஆயிலி ஆயிலை குறைச்சிக்கணும். நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்க, மத்தியானம் சாப்பிட்டா எனக்கு அப்படியே வச்ச மாதிரி இருக்குது, எனக்கு நைட்டு சாப்பாடு வேண்டாம், சும்மா ஏதாவது ஜூஸ் எதுவும் குடிச்சிட்டு படுத்துக்கிறேன்னு அப்படிம்பீங்க. ஏன் அது அது எம்டி ஆகிறதுக்கே அவ்வளோ டைம் ஆகுது. இப்படி தான் நமக்கு உணவில் உள்ள முக்கியமான பொருள். அப்புறம் அயன், அந்த தாது பொருட்கள், அதெல்லாம் அந்த செகண்ட் பார்ட் ஆஃப் டியோடினம். முதல்ல ஸ்டமக்கு இரைப்பை, அடுத்தால duodenum first part second part, அடுத்தால இலி ஜெஜினம்ங்கிற ஒரு சின் சிறுகுட சிறுகுடலுடைய சி ஜெஜினம்ங்கிற ஒரு போர்ஷன் வரும். அடுத்தால இலியம் வரும். அடுத்தால லார்ஜ் பவுல் வந்துடும், பெருங்குடல் வந்துடும். சிறுகுடல் முடிஞ்சு பெருங்குடல் வந்துடும். அந்த சிறுகுடலில் தான் பொதுவாக எல்லா குடல் உறிஞ்சிகள் நிறைய இருக்கும். எல்லா இதுவும் உணவுப் பொருட்கள் டைஜஷன் ஆக ஆக உறிஞ்சப்பட்டு நம்முடைய போர்ட்டல் சர்க்குலேஷனுங்கிறத லிவருக்குள்ளே போய் அங்கேருந்து எல்லா இடமும் டிஸ்ட்ரிபியூஷன் ஆகும். நம்ம சும்மா தின்னுபிட்டு பேசாமல் படுத்து கிடக்கிறோம், உள்ளுக்குள்ளே ஆயிரத்தெட்டு வேலை நடக்குது. அதனால் போடுற உணவை பார்த்து போடணும், பார்த்து அதுக்கு வேலை கொடுக்கணும். பொதுவாக சாயந்தரம் ஏழு மணி ஆறு மணி ஏழு மணிக்கெல்லாம் எல்லா காக்கா குருவியெல்லாம் அடைய போயிடுது, தண்ணி குடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு போயிடுது. மறுநாள் காலை தான் முழிக்குது, விடிய காலம் முழிக்குது. இந்த மனுஷன்தான் என்ன பண்ணா லைட்டை போட்டு வச்சுக்கிட்டு பதினோரு மணிக்கும் பன்னெண்டு மணிக்கும் தின்னுக்கிட்டு அந்த சிஸ்டத்தையே மாற்றி நீங்கள் ப பத்து மணிக்கு பன்னெண்டு மணிக்கு உட்காந்து பிரியாணி சாப்பிட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கவனை எழுப்பி ஒரு பெரிய வேலை கொடுக்குறீங்க. அவன் என்ன பண்ணுவான்? மண்டையை சொரிஞ்சிக்கிட்டு இந்த பைபிள் நம்மளை தூங்கின பிறகு எழுப்பி இந்த மாதிரி வேலை வாங்குறானேன்னு தான் செய்வான். அதே மாதிரி தான் நீங்கள் வந்து எல்லா உணவுப் பொருளுமே நீங்கள் சாயந்தரம் ஆறு மணி ஏழு மணிக்குள்ளே சாயங்காலம் உணவு முடிச்சுக்கிறது நல்லது. முடிஞ்சவங்க வேலைப்பளுவு காரணமாக ஒம்பது மணி தான் டியூட்டி முடியுது, வேறு வழி இல்லை, இடையில வர முடியல அப்படிங்கிறவங்க ஒம்பது மணிக்காவது முடிச்சிருங்க. ரொம்ப லேட்டாக நைட் சாப்பாடு சாப்பிட்டோன்னா சிஸ்டத்துக்கு கேடு. ஏன்னா உணவு மண்டலம் முக்கியமானது மண்டலம். அங்கே தான் உணவு ப்ராசஸ் ஆகி எல்லாம் போய் உங்களுக்கு எல்லாம் சேரணும். இல்லைன்னா கழிவு மண்டலம் வந்து கடைசி வரைக்கும் போய் அங்கே சேராது. காலையில் விடிய காலம் அஞ்சு மணிக்கு லாரியை கொண்டு விட்டுருக்கும்போது குப்பை கூடத்தெல்லாம் அள்ளி வச்சா தானே குப்பை கூடத்தை அள்ளி தூக்கிட்டு போக முடியும். நீங்கள் குப்பை கூடத்தை ரெடி பண்ணலைன்னா குப்பை குப்பையாக தான் கிடக்கும். அதனால் கழிவு மண்டலம் ஒழுங்காக வேலை பார்க்கணுன்னாலும் நைட்டு முழுசும் ரெண்டுலேருந்து நாலு மணிக்குள்ளே தான் அந்த மண்டலம் வேலை ஒழுங்காக உள்ளே நடந்துக்கிட்டு இருக்கும். அதுக்கு வேணும்னா நீங்கள் டைஜஷன் அந்த ஜீரண மண்டலத்தை சீக்கிரமாக ரெஸ்ட் கொடுக்கணும். இந்த மாதிரி தான் ஒவ்வொரு பொருளுக்கும் நொதி பொருள்கள் இருக்குது. ஒன்று ஒன்று ஆக்ட் பண்ணி அது எப்படி உள்ள குடல் உறிஞ்சில் உறிஞ்ச முடியுமோ அந்த அளவுக்கு சின்ன சின்னதாக டிவைட் பண்ணி லோ லெவல் கொண்டு வந்துடுது. கார்போஹைட்ரேட்னா குளுக்கோஸு, புரோட்டீன்னா அமினோ ஆசிடு, ஃபேட்டுனா fatty acid, free fatty acid, அது mono unsaturated fatty acid, poly unsaturated fatty acid, அப்படி சின்ன சின்ன டிவிஷனாக டிவைட் பண்ணி அது அப்படியே உள்ள உறிஞ்சிகள் மூலமாக போயிடுது. கண்ணாபின்னாடி கொழுப்பு சாப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா குடல் அசைவும் குறையும், அந்த டைஜஷன் டைம் ஆகும். அதனால் கொழுப்பு எண்ணெய் பதார்த்தங்களை நைட்டுக்கு ரொம்ப குறைச்சிருங்க. ஃப்ரூட்ஸுக்கு டைஜஷன் டைஜஸ்டிவ் ஜூஸே தேவையில்லை. It's a pre digested food, எப்போ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். அப்போ நீங்கள் சாயங்காலம் ஏழு மணி சாப்பிட்டா, சார் டாக்டர் நான் பத்து மணி தானே படுக்கிறேன், எனக்கு பசிச்சிருமே அப்படின்னா பழங்கள் சாப்பிடுங்க. அதுக்கு ஒன்றும் டைஜஸ்டிவ் ஜூஸ் வேலையே தேவையில்லை. It's a pre digested food, அப்படியே போய் உடஞ்சி உடலில் சேர்ந்துக்க போகுது. இதுதான் ஜீரண மண்டலத்துக்கு முக்கியமான பகுதிகளாக பிரி ஜீரண மண்டலம் வேலை செய்து பகுதிகளாக பிரிக்கப்பட்டு உடலில் கல்லீரலுக்கு போய் தான் எல்லாம் ப்ராசஸ் ஆகி போகணும். அதான் நமக்கு ஃபேக்ட்ரி. அங்கே தான் டிவைட் ஆகி எங்கெங்கே போடணுமோ அங்கங்கே சப்ளை ஆகும். லாரியெல்லாம் அங்கே தான் நிற்கும், ஒரு விஷயம் நிற்கும்.